வணக்கம் உறவுகளே, அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இந்த வீடியோ பார்க்குற எல்லாருமே ஹாப்பி அண்ட் ஹெல்த்தியாக இருப்பீங்கன்னு நம்புகிறேன். முருகப்பெருமானை பற்றி பல சுவாரஸ்யமான தகவல்களை நம்ம சேனலில் நான் போட்டிருக்கேன். விருப்பமுள்ளவங்க உள்ளே போய் செக் பண்ணி பாருங்கள். நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக வர்றீங்கன்னா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களோட ஒவ்வொரு லைக்கும் சப்ஸ்கிரைபும் என்னை அடுத்தடுத்த வீடியோ பா போட மோட்டிவேட் பண்ணும். இந்த வீடியோவை உங்களுக்கு தெரிஞ்சவங்க எல்லாருமே பார்க்கணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா ஷேர் பண்ணிக்கோங்க. அதுபோல் உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் எனக்கு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். எனக்கு தெரிஞ்ச விஷயங்களை நான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிடுறேன். இந்த வீடியோ பார்க்குறவங்க எல்லாருக்குமே முருகனோட அருள் முழுமையாக கிடைக்க நான் பிரார்த்தனை செஞ்சுக்கிறேன். நான் தைப்பூச விரதத்தை முருகன் ஏற்றுக்கிட்டாரு அப்படின்னா சில அறிகுறிகள் இருக்கும் அப்படிங்கிற வீடியோ நான் போட்டிருந்தேன். அதுக்கு பயங்கரமான ரெஸ்பான்ஸ் கொடுத்துருந்தீங்க. இது எல்லாமே முருகனோட அருள்னால தான் நடந்திருக்கு அப்படின்னு நான் நம்புகிறேன். இது கூட முருகன் என் கூட தான் இருக்காரு, என்னை பார்த்துக்கிட்டே தான் இருக்காரு, என்னோட வேண்டுதல்களை கேட்டுக்கிட்டே இருக்காரு அப்படிங்கிறக்கான அறிகுறியாக நான் எடுத்துக்கிறேன். இந்த வீடியோவில் பல சுவாரஸ்யமான தகவல்கள் இருக்குது. அதனால வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக கேளுங்க. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, தைப்பூச தினத்தன்னைக்கு நம்ம என்னென்ன பொருட்கள்லாம் வாங்கினா நம்ம வீட்டில் செல்வம் சேரும் அப்படிங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். செல்வம் சேர்றதுக்காக மட்டுமல்ல, குடும்ப ஒற்றுமைக்காகவும் சில பொருட்கள் வாங்கணும் தைப்பூச தினத்தன்னைக்கு, அதையும் சொல்லியிருக்கேன். அடுத்து subscriber ஒருத்தவங்க, நான் வெகுளித்தனமாக இருக்கேன், என்னை ரொம்ப எல்லாருமே ஏமாத்துறாங்க சிஸ்டர் அப்படின்னு சொல்லி என்கிட்ட ஒரு சகோதரி பகிர்ந்துக்கிட்டாங்க. அதை பற்றியும் இந்த வீடியோவோட எண்டில் சொல்லியிருக்கேன். அதனால் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக கேளுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நாளைக்கு வர்ற தைப்பூச தினத்துக்காக நாற்பத்தெட்டு நாள் விரதம், இருபத்தி ஒரு நாள் விரதம் அப்படின்னு நிறைய பேர் விரதம் இருந்துட்டு வர்றீங்க. அந்த முருக பக்தர்கள் எல்லாருக்குமே என்னோட வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். நாளைக்கு ஒரு நாள் விரதம் இருக்க போகிற அனைத்து முருக பக்தர்களுக்கும் என்னோட வாழ்த்துக்களை நான் தெரிவிச்சுக்கிறேன். நம்ம முன்னோர்கள் இந்தந்த நாட்களில் இந்தந்த பொருட்கள் வாங்கினா நம்ம வீட்டில் செல்வம் சேரும், அதிக மகிழ்ச்சி ஏற்படும், குடும்ப ஒற்றுமையாகும், மன நிம்மதி கிடைக்கும் அப்படின்னு சில விஷயங்கள் சொல்லியிருக்காங்க. உதாரணத்துக்கு அக்ஷய திருதி அன்னைக்கு தங்கம் வாங்கினா வீட்டில் நிறைய செல்வம் சேரும் அப்படிங்கிறத ஐதீகம். அந்த வரிசையில் இந்த தைப்பூச தினத்தில் நம்ம சில பொருட்களை வாங்கினா அதிகப்படியான செல்வம் சேரும், மன நிம்மதி கிடைக்கும், மன மகிழ்ச்சி அடையும், குடும்ப ஒற்றுமை அதிகரிக்கும் அப்படின்னு சில விஷயங்கள் சொல்லியிருக்காங்க. அதை பற்றி பார்க்கலாம்.
தைப்பூச தினத்தன்னைக்கு நம்ம எந்த விஷயம் செய்தாலும் அது பல மடங்கு பெருகும் அப்படிங்கிறது ஐதீகம். நாளைக்கு பச்சரிசி வாங்குறது நமக்கு சிறப்பான பலன்களை தரும். பச்சரிசி இருபத்தஞ்சி கிலோ பத்து கிலோ அப்படி வாங்கணுங்கிற அவசியம் இல்லை. முடிஞ்சால் ஒரு அரை கிலோவாவது நாளைக்கு வாங்கிட்டு வந்து வீட்டில் வைங்க. உங்களுக்கு அது சிறப்பான பலன்களை கண்டிப்பாக தரும். அதை நீங்களே உணர்வீங்க. அது ஏன்னா நம்ம வீட்டில் அந்த ஒரு வருடத்திற்குரிய அரிசி தீராமல் இருக்கும் அப்படிங்கிறதுக்காகத்தான் நாளைக்கு பச்சரிசி வாங்க சொல்கிறோம். நம்ம வீட்டில் அரிசி குறையாமல் இருக்கிறதுக்கு நம்ம எந்த அரிசி வேணால் வாங்கலாம் வாங்கலாம்ல அப்படிங்கிற சந்தேகம் உங்களுக்கு வரும். பச்சரிசி அன்னபூரணிக்கு மிகவும் பிடித்த அரிசி. உங்கள் வீட்டில் அன்னபூரணி சிலை இருந்துச்சுன்னா அவங்கள வைக்கிறதுக்கு ஒரு தட்டில் பச்சரிசி கொட்டி தான் நம்ம வைப்போம். அதனால நாளைக்கு பச்சரிசி வாங்குவது மிக மிக சிறப்பான பலன்களை நமக்கு பெற்றுத்தரும். அன்னபூரணி தாய்க்கு மட்டுமல்ல, நம்ம வீட்டில் வேல் வச்சுருந்தோன்னா வேல் வைக்கிறதுக்கு ஒரு கிண்ணத்தில் பச்சரிசி நிரப்பி தான் அதுக்கு மேலே தான் நம்ம வேலவே வச்சுருப்போம். அதனால பச்சரிசிக்கு அவ்வளவு சக்தி இருக்குது. அதனால நாளைக்கு கொஞ்சமாவது பச்சரிசி வாங்கி உங்கள் வீட்டில் வைங்க. அடுத்து வாங்கக்கூடிய மங்களப்பொருள் என்னென்னா அது மஞ்சள் தான். மஞ்சள் எதுக்கு வாங்கணும் அப்படின்னா குடும்ப ஒற்றுமைக்காக. நாளைக்கு நீங்கள் மஞ்சள் வாங்கி உங்கள் வீட்டில் வச்சிங்கன்னா அந்த ஒரு வருடம் முழுக்க உங்கள் வீட்டில் மன மகிழ்ச்சியும் குடும்ப ஒற்றுமையும் நீங்கள் நிச்சயமாக பார்ப்பீங்க. இது எல்லாமே நான் அனுபவ உண்மையில் தான் சொல்கிறேன். வெறுமனே சும்மா சொல்லணும் அப்படின்றக்காக உங்ககிட்ட நான் எந்த பதிவையுமே உங்ககிட்ட ஷேர் பண்ணுறதில்ல. எல்லாமே அனுபவ உண்மை தான். எல்லா தைப்பூசத்துக்குமே எங்கள் அம்மா வீட்லையா இருக்கட்டும், இப்போ நான் கல்யாணம் முடிச்சதுக்கப்புறம் இந்த பொருட்கள்லாம் நான் வாங்கிக்கிட்டே தான் வர்றேன். அடுத்து நெய் வாங்குறது அவ்வளோ விசேஷம். உங்களால் முடிஞ்ச அளவு கம்மியாக இருந்தால் கூட போதும். நாளைக்கு நெய் வாங்கி வீட்டில் வைங்க. அடுத்து உங்களுக்கு பிடித்த சாமி படம் ஏதாவது வாங்கணும்னு ரொம்ப நாளாக நீங்கள் நினச்சிக்கிட்டு இருப்பீங்க. அந்த படத்தை நாளைக்கு நீங்கள் வாங்கினீங்கன்னா ரொம்ப ரொம்ப விசேஷம். நாளைக்கு நீங்கள் வாங்குகிற அந்த சாமி படத்தை உங்களோட அடுத்தடுத்த தலைமுறைகளுக்கு கூட கொடுக்கலாம். அந்த காலத்தில் தாத்தா பாட்டி எந்த சாமி படத்தை வச்சு சாமி கும்பிட்டாங்களோ அதே படத்தை தான் நம்ம அம்மா அப்பா வச்சு கும்பிட்டுருப்பாங்க. இப்போ தான் நம்ம பல கோயில்களுக்கு போகிறப்ப நிறைய ஃபோட்டோ வாங்கிட்டு வந்து வீட்டில் எல்லா இடத்துலையுமே நம்ம மாட்டி வைக்கிறோம். பூஜை அறையை முழுக்க நம்ம நெப்பி வச்சுருக்கோம். ஆனால் அந்த காலத்தில் ஒரு படமோ ரெண்டு படமோ வச்சு தான் சாமியை கும்பிடுவாங்களாம்.
அதில் ஒரு படம் முருகப்பெருமானோட படமாக தான் கண்டிப்பாக இருக்குமா எல்லார் வீடுகளிலுமே. எனக்குமே இந்த விஷயம் கொஞ்ச நாள் வரைக்கும் தெரியாமல் தான் இருந்துச்சு. ஆனால் ஒரு நாள் நான் எங்கள் தாய் மாமா வீட்டுக்கு போனப்போ அங்கே ஒரு முருகன் ஃபோட்டோ இருந்துச்சு. இந்த மாதிரி முருகன் ஃபோட்டோ நான் பார்த்ததே இல்லையே, இப்போ இப்போ வர்ற காலங்களில் அந்த மாதிரி முருகன் ஃபோட்டோவே நான் பார்க்கல, இந்த மாதிரி முருகன் ஃபோட்டோவே நான் பார்க்கல மாமா, இது யார், இது எப்போ வாங்கின ஃபோட்டோ அப்படின்னு சொல்லி நான் கேட்டப்ப, இது எங்கள் தாத்தா வச்சு கும்பிட்டது, அதுக்கப்புறம் எங்கள் அப்பா அம்மா கும்பிட்டாங்க, இப்போ எங்கள் வீட்டில் இருக்குது அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அந்த ஃபோட்டோ அவங்க தாத்தாவோட தாத்தாக்கெல்லாம் வச்சு கும்பிட்ட ஃபோட்டோ தான். அதனால நீங்கள் சாமி படம் ஏதாவது வாங்கணும், உங்கள் இஷ்ட தெய்வம் எந்த கடவுளானாலும் பரவாயில்ல, மகாலட்சுமியாக இருக்கலாம், அம்மன் படமாக இருக்கலாம், எந்த படமாக இருந்தாலும் பரவாயில்ல, நீங்கள் நாளைக்கு வாங்குவது மிக மிக சிறப்பான பலன்களை உங்களுக்கு இட்டு தரும். எங்கள் மாமா வீட்டில் இருக்க படம் எந்த படம்னா நம்ம முருகப்பெருமானோட படம் தான். அடுத்து நாளைக்கு நீங்கள் தங்கம் வாங்கினீங்கன்னா அது பல மடங்கு பெருகும். அதனால முடிஞ்சவங்க நாளைக்கு தங்கம் வாங்குங்க. அடுத்து தாலியில் கோர்க்கக்கூடிய மங்கள பொருட்கள், அதாவது தாலியில் கோர்க்கக்கூடிய உருக்கள் வாங்குவதற்கு நாளைக்கு மிக மிக சிறப்பான நாள். ஏன்னா நம்ம முருகப்பெருமானுக்கும் வள்ளி பிராட்டிக்கும் திருமணம் நடந்த நாள் என்பதால் அது மிக மிக சிறப்பான நாள். அதனால நாளைக்கு தாலியில் கோர்க்கக்கூடிய உருக்கள் வாங்கணும்னு நினைக்கிறவங்க நாளைக்கு போய் வாங்குங்க. தங்கம் தான் வாங்கணும் அப்படிங்கிறது இல்லை, தாலியில் கோர்க்கக்கூடிய பவள பாசி கூட நாளைக்கு வாங்குறது மிக மிக விசேஷம். இல்லை இது எல்லாமே எங்ககிட்ட இருக்குது, அதாவது தாலியில் கோர்க்கக்கூடிய உருக்களும் நாங்கள் வச்சுருக்கோம், பவள பாசியும் நாங்கள் வச்சுருக்கோம் அப்படின்னு நினைக்கிறவங்க நாளைக்கு தாலி சரடு வாங்கி உங்கள் பூஜை அறையில் வச்சு பூஜை செய்யுங்க. அடுத்து நீங்கள் கயிறு மாற்றுறப்ப அந்த கயிறை நீங்கள் யூஸ் பண்ணிக்கிறலாம். அடுத்து நீங்கள் ஏதாவது எந்திரங்கள் வாங்கணும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருப்பீங்க. அதாவது திருஷ்டி எந்திரங்கள், மகாலட்சுமி எந்திரம், குபேர எந்திரம், இது வாங்கி உங்கள் பூஜை அறையில் பூஜை செய்யணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிக்கிட்டு இருப்பீங்க. அது வாங்குறதுக்கு மிகவும் சிறந்த நாள். இன்றைக்கி போய் நீங்கள் வாங்கி உங்கள் பூஜை அறையில் வச்சு நீங்கள் பூஜை செய்யலாம். நாளைக்கு நம்ம முருகப்பெருமானுக்கு உகந்த நாள் அப்படிங்கிறதுனால நிறைய பேர் வீட்டில் வேல் இருக்காது. வேல் வாங்கணும்னு நினச்சிக்கிட்டு இருப்பீங்கல்ல, அவங்க எல்லாருக்குமே நாளைக்கு இது வேல் வாங்குவதற்கு மிக மிக சிறந்த நாள். ஏன்னா பழனி மலையில் இருக்க நம்ம முருகப்பெருமானுக்கு பார்வதி தேவி ஞான வேலை வழங்கிய நாள் அப்படிங்கிறதுனால தான் இந்த தைப்பூசம் பழனியில் வெகு சிறப்பாக கொண்டாடிக்கிட்டு இருக்காங்க. அதனால நீங்கள் வேல் வாங்கணும் அப்படின்னு ரொம்ப நாள் நினச்சிக்கிட்டு இருந்தீங்கன்னா நாளைக்கு வர்ற தைப்பூச திருநாளை நீங்கள் உபயோகப்படுத்திக்கோங்க. நாளைக்கு வேல் வாங்கி வேல் வழிபாடு செய்வது சிறப்பான பலன்களை தரும். அதனால நாளைக்கு வேல் வாங்குங்க. அடுத்து திருப்புகழ் வேல்மாறல் புத்தகம் வாங்கணும்னு ரொம்ப நாளாக நினச்சிக்கிட்டு இருந்தீங்கன்னா நாளைக்கு அந்த புத்தகங்களை வாங்கி வீட்டில் வழிபாடு செய்யுங்க. இது எல்லாமே எங்கள் வீட்டில் இருக்குது அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா நாளைக்கு ஒரு பாக்கெட் உப்பு வாங்கி உங்கள் உப்பு ஜாடியில் கொட்டி வைங்க. உப்பு பத்து ரூபாயோ பதினஞ்சு ரூபாயோ தான். முடியாதவங்க கூட அதை வாங்கலாம். வாங்கி உங்கள் உப்பு ஜாடியில் நீங்கள் போட்டு வச்சிங்கன்னா அந்த ஒரு வருஷத்துக்குரிய பொருளாதாரம் உங்களுக்கு குறையாமல் இருக்கும். உப்பு எப்படி நம்ம வீட்டில் குறையாமல் இருக்குமோ அதே போல் செல்வமும் நம்ம வீட்டில் குறையாமல் இருக்கும். அதனால நாளைக்கு தைப்பூச திருநாளில் நீங்கள் உப்பு வாங்கி உங்கள் வீட்டில் வைங்க. இப்போ நான் சொன்ன எல்லா பொருட்களையும் முடிஞ்சால் வாங்குங்க. அப்படி இல்லாட்டி உங்களுக்கு எந்த பொருள் வாங்குறதுக்கு வசதியோ அந்த பொருட்களை வாங்கி உங்கள் வீட்டில் வைங்க. அதற்குரிய மாற்றத்தை நீங்கள் நிச்சயமாக பார்ப்பீங்க. அடுத்து subscriber ஒருத்தவங்க என்கிட்ட நான் ரொம்ப வெகுளித்தனமாக இருக்கேன், ஆனால் நிறைய பேர் என்னை ஏமாத்துறாங்க அப்படின்னு சொல்லி ஒரு கேள்வி கேட்டிருந்தாங்க. அவங்களுக்காகத்தான் இந்த பதிவு. வெகுளித்தனமாக இருக்கிறதுங்கிறது இங்கே நிறைய பேருக்கு இல்லை. இன்னசென்ட்டாக இருக்க உங்களால் மட்டும்தான் எதையுமே அடுத்த நிமிஷம் மறந்துட்டு அடுத்த வேலையை பார்க்க போக முடியும். என்ன கேட்டிங்கன்னா இன்னசென்ட்டாக இருக்கிறது அப்படிங்கிறது ஒரு பெஸ்ட்டு குவாலிட்டினே சொல்லுவேன். அவங்களால தான் உண்மையாக சிரிக்க முடியும். என்ன கேட்டால் அதுதான். சிரிச்சுக்கிட்டே இருக்கிறது தாங்க நம்ம உடம்பு ஆரோக்கியத்துக்கும் நம்ம மன ஆரோக்கியத்துக்குமே நல்லது. உங்களை ஒருத்தவங்க ஏமாத்துறாங்க அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்கல்ல, நீங்கள் ஏமாறல, அவங்க தான் ஏமாந்துக்கிட்டு இருக்காங்க. நீங்கள் அடுத்த விஷயத்தை நோக்கி போக ஆரம்பிச்சிருவீங்க. அவங்க அதே இடத்துல நின்று உங்களை குறை சொல்லிக்கிட்டே தான் இருப்பாங்க. அப்புறம் இன்னசென்ட்டாக இருக்கிறது என்னை பொறுத்த வரைக்கும் பெஸ்ட்டு குவாலிட்டி நான் நினைக்கிறேன். அதை என்றைக்குமே யாருக்காகவும் விட்டு கொடுத்துறாதீங்க. இந்த விஷயத்த முருகன் என்னோடய கனவுல வந்து எனக்கு சொன்னார். அதைத்தான் நான் அந்த சிஸ்டருக்கு சொல்லணும் அப்படின்றதுக்காக இந்த வீடியோவில் பதிவு செஞ்சேன். அப்புறம் வெள்ளிக்கிழமை நான் ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அந்த வீடியோவுக்கு பயங்கரமான ரெஸ்பான்ஸ் கொடுத்துருந்தீங்க. என்னால் என்னோடய எமோஷ்னலை கண்ட்ரோல் பண்ணவே முடியலை. நான் அந்த வீடியோக்காக நான் ரொம்பவே உழைச்சிருக்கேன். அந்த வீடியோவில் உங்களுக்கு எல்லா பதிவுகளையுமே தெளிவாக சொல்லணும் அப்படின்றதுக்காக ரொம்பவுமே மெனக்கெட்டு நேரம் ஒதுக்கி அந்த வீடியோ நான் போட்டேன். அதுக்கு நீங்கள் பயங்கரமான எனக்கு ஒரு ரெஸ்பான்ஸ் கொடுத்துருந்தீங்க. முருகன் முன்னாடி போய் நின்று என்னால் என்னோடய எமோஷ்னலை கண்ட்ரோல் பண்ண முடியாமல் அவர்கிட்ட போய் அழுதுகிட்டே ரொம்ப நன்றி சொன்னேன்.
அப்போ முருகன் என்னோடய வேண்டுதலை கேட்டுக்கிட்டே இருந்திருக்காரு அப்படிங்கிறதுக்கான அறிகுறியாக தான் நான் அதை பார்த்தேன். இது எல்லாத்துக்குமே காரணம் என்னோடய சப்ஸ்கிரைபரான நீங்கள் தான். ரொம்ப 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 நன்றி உறவுகளே. இதே மாதிரி நான் அடுத்தடுத்து போடுற வீடியோஸ்க்கு எனக்கு நிச்சயமாக நீங்கள் சப்போர்ட் பண்ணுவீங்க அப்படின்னு நான் நம்புகிறேன். அப்புறம் அந்த வீடியோவில் நிறைய பேர் எனக்கு கமெண்ட் பண்ணியிருந்தீங்க, நாங்களும் தான் நீங்கள் சொல்கிற மாதிரி எல்லாமே பண்ணுறோம், வேல்மாறல் படிக்கிறோம், திருப்புகழ் படிக்கிறோம், முருகனை விடாமல் நினச்சிக்கிட்டே தான் இருக்கோம், ஆனால் எங்களுக்கு மட்டும் ஏன் அவர் தொடர்ந்து கஷ்டங்களவே கொடுத்துட்ருக்காரு அப்படின்னு நிறைய பேர் எனக்கு இந்த மாதிரி தான் மெசேஜ் பண்ணியிருந்தீங்க. முருகன் ஒரு விஷயத்த இன்றைக்கி உங்கள் வாழ்க்கையிலேருந்து தள்ளி போடுறாரு அப்படின்னா அது இப்போ உங்கள் வாழ்க்கைக்கு தேவையில்லை அப்படிங்கிறது முருகனுக்கு தெரியும். அதனால தான் அவர் அதை தள்ளி போடுறாரு. ஆனால் அந்த விஷயம் உங்களுக்கு எப்போ நடக்கணுமோ அப்போ முருகன் நிச்சயமாக உங்களுக்கு நடத்தி கொடுப்பாரு. உங்களுக்கு இப்போ சோதனை வந்துக்கிட்டே இருந்தால் கூட முருகன் உங்களை நிச்சயமாக கைவிட மாட்டார். அவர் உங்கள் கூட இருந்து உங்களை பக்குவப்படுத்திக்கிட்டே தான் வருவார். இன்றைக்கி அந்த விஷயம் உங்களுக்கு நடக்கலை அப்படின்றதுக்காக முருகனை வழிபடுறதை விட்டுறாதீங்க. அதை நிச்சயமாக என்னைக்காவது ஒரு நாள் முருகன் உங்களுக்கு கண்டிப்பாக நடத்தி கொடுப்பாரு. முருகப்பெருமான் என்னோட வாழ்க்கையிலேயே பல அதிசயங்கள் நடத்தியிருக்கும் போது உங்கள் வாழ்க்கையிலும் பல அதிசயங்கள் நடத்தாமையா போயிடுவார். அதனால அவரை முழு நம்பிக்கையாக எதை கேட்டாலும் அவரே இறங்கி வந்து அதற்கான செயல்கள் அனைத்தையும் அவரே செஞ்சு கொடுப்பாரு. இந்த தைப்பூச விரதம் குழந்தை வரத்திற்காக நிறைய பேர் வேண்டி இருந்திருப்பீங்க, தொழிலுக்காக நிறைய பேர் விரதம் இருந்திருப்பீங்க, வீடு கட்டணும், திருமண தடை அகலணும் அப்படின்னு சொல்லி ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு வேண்டுதல் இருக்கும். அது எல்லாத்தையுமே முருகப்பெருமான் நிச்சயமாக நடத்தி கொடுப்பாரு. அதுபோல் முருகப்பெருமான் கிட்ட நான் அதை செய்கிறேன் இதை செய்கிறேன் நீ எனக்கு இது கொடுப்பா அப்படின்னு சொல்லி எதையுமே கேட்காதீங்க. முருகப்பெருமான் நம்மளோட முழு அன்பை மட்டும்தான் எதிர்பார்ப்பாரே தவிர நம்மக்கிட்ட இருந்து வர்ற பொருள் அவர் எதையுமே எதிர்பார்க்க மாட்டார். அதனால அவர் மேலே உண்மையான பக்தியோடையும் அன்போடையும் இந்த விரதத்தை நிறைவு செய்யுங்க. அடுத்து நாளைக்கு எனக்கு மாதவிடாய் காலம், அதனால் நான் அந்த தைப்பூச விரதத்தை தொடரலாமா, நிறைவு செஞ்சுக்கலாமா, விளக்கு ஏற்றலாமா அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. நீங்கள் விளக்கு போடாமல் உங்கள் வீட்டில் இருக்கிறவங்கள விளக்கு ஏற்றி நீங்கள் சாமி கும்பிடுங்க. வேல்மாறல் திருப்புகழ் எல்லாமே படிச்சுக்கிறலாம். மாதவிடாய் ஆனவங்க முழு நேரமும் சாப்பிட்டே விரதம் இருங்க. முருகனை பற்றி மட்டும் நினச்சிக்கிட்டே இருங்க. ஏன்னா அந்த நாளில் நமக்கு ரொம்ப டயர்டாக இருக்கும். அதனால் முழு நேரம் சாப்பிடாம விரதம் இருக்காதீங்க. மறுபடியும் நான் என்ன சொல்கிறேன்னா, முருகப்பெருமான் நம்மளோட அன்பை மட்டும்தான் எதிர்பார்ப்பாரே தவிர அதை செய்யணும் இதை செய்யணும் அப்படிங்கிற எதையுமே எதிர்பார்க்க மாட்டார். முழு பக்தியாக அவரை நம்பி நம்ம எது செஞ்சாலும் அவர் ஏற்றுக்குருவார். ஓகே உறவுகளே, இந்த வீடியோவோட எண்டுக்கு வந்துட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு இன்ட்ரெஸ்டிங்காக இருந்திருக்கும்னு நம்புகிறேன். என்னோடய வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களோட ஒவ்வொரு லைக்கும் சப்ஸ்கிரைபும் என்னை அடுத்தடுத்த வீடியோ போட மோட்டிவேட் பண்ணும்.
இந்த சேனலில் முருகப்பெருமானோட பல அதிசயங்களை பற்றி இனி வர வீடியோக்களில் நான் பேச போகிறேன். அதனால் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை செட் பண்ணி வச்சிட்டிங்கன்னா நான் போடுற வீடியோ உடனேக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் காட்டும். வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை, குகனுண்டு குறைவில்லை, கந்தனுண்டு கவலை இல்லை. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. செப்பிய நாவை செவ்வேல் காக்க. இந்த வருடம் விரதம் இருக்கும் அனைத்து முருக பக்தர்களின் வேண்டுதலையும் முருகப்பெருமான் செவிசாய்த்து அனைவர் வீட்டிலும் எழுந்தருளுவார். இந்த வருடம் விரதம் இருக்கும் இல்லாத அனைத்து முருக பக்தர்களுக்கும் என்னோட தைப்பூச திருநாள் நல்வாழ்த்துக்களை நான் தெரிவிச்சுக்கிறேன். பேசிய வாய்தனை பெருவேல் காக்க, காக்க காக்க கனகவேல் காக்க. நன்றி உறவுகளே.